ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இருபத்தி ஏழு வருஷத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா டெல்லியில் திரும்ப வந்து பாஜக வந்து ஆட்சி வந்து பிடிச்சிருக்காங்க. டெல்லியில் வந்து பதினாலாவது முதல்வரை வந்து பாஜக வந்து கொடுக்க போகிறாங்க. அந்த மாதிரி ஒரு சூழலில் அந்த டெல்லி சட்டசபை தேர்தலை பற்றியும் இந்தியாவில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எந்தெந்த மாநிலங்களெல்லாம் வந்து பாஜக ஆட்சி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். நம்ம நாட்டில் வந்து மொத்தம் இருபத்தி எட்டு மாநிலம் எட்டு யூனியன் பிரதேசங்கள் வந்து இருக்குது. இதில் வந்து எட்டு யூனியன் பிரதேசத்தில் மூணு யூனியன் பிரதேசங்களுக்கு மட்டும்தான் வந்து சட்டசபை தேர்தல் வந்து இருக்குது. அப்போ வந்து இருபத்தி எட்டு மாநிலம் மூணு யூனியன் பிரதேசம் மொத்தமாக பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு முதல்வர்கள் வந்து இருப்பாங்க. இப்போ டெல்லியில் வந்து க ச சட்டசபை தேர்தல் பார்த்தீங்கன்னா கடந்த அஞ்சாம் தேதி வந்து ஒரே கட்டமாக வந்து நடந்துச்சு. டெல்லியில் வந்து எழுபது சட்டசபை தொகுதி வந்து இருக்குது. அப்போ டெல்லியில் வந்து ஒரு கட்சி ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னா முப்பத்தி ஆறு இடங்களை வந்து கைப்பற்றினா கைப்பற்றினாங்கன்னா ஆட்சியை வந்து பிடிப்பாங்க. ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே டெல்லியில் வந்து ஆம் ஆத்மி கட்சியினுடைய ஆட்சி தான் வந்து நடந்து வந்துட்டுருக்கு. இப்போ வந்து ஆம் ஆத்மியை வந்து கீழே தள்ளி பாஜக மேலே வந்திருக்காங்க. தற்போதைய நிலவரப்படி பார்த்தீங்கன்னா நாற்பது நாற்பத்தி மூணு இடங்களுக்கு மேலே பாஜக தான் முன்னிலையில் வந்திருக்காங்க. இருபது இருபதுக்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா ஆம் ஆத்மி வந்து முன்னிலையில் வந்திருக்காங்க. இன்னொரு புறம் வந்து காங்கிரஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இடத்துல கூட வந்து முன்னிலையில் வந்து வரல. அப்போ காங்கிரஸ்க்கு வந்து டெல்லியை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து வந்து தோல்வி தான் வந்து கிடச்சிட்ருக்கு. ஏன்னா ஆம் ஆத்மிக்கு முன்பு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ஆட்சி தான் வந்து டெல்லியில் வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஆம் ஆத்மி வந்தாங்க. இப்போ வந்து பாஜகவா ஆம் ஆத்மியா அப்படிங்கிற மாதிரி இருமுனை போட்டி தான். காங்கிரஸ் வந்து தொடர்ந்து டம்மியாக தான் பார்த்தீங்கன்னா டெல்லியில் வந்து இருந்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து முப்பத்தி ஆறு தொகுதி வந்து ஜெயித்தோம் அப்படின்னாலே தனி பெரும்பான்மையோட பார்த்தீங்கன்னா ஆட்சி அமைக்கலாம். அந்த வகையில் நாற்பதுக்கு மேலே தான் வந்து பாஜக இருக்க காரணத்தினால இருபத்தி ஏழு வருஷத்துக்கு பிறகு இப்போ வந்து திரும்ப பார்த்தீங்கன்னா ஆட்சி அமைக்க போகிறாங்க. இன்னொரு புறம் வந்து இப்போ நம்ம இந்திய அளவில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எந்தெந்த மாநிலங்களெல்லாம் வந்து பாஜக ஆட்சி வந்திருக்கு, எந்தெந்த மாநிலங்களில் பாஜக கூட்டணி ஆட்சி வந்திருக்கு, இப்போ பாஜக இல்லாமல் எந்தெந்த மாநிலங்களில் என்னென்ன ஆட்சி நடக்குது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னா பாஜக ஆட்சி எந்தெந்த மாநிலத்தில் வந்து நடக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். பதிமூணு மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா பாஜக ஆட்சி வந்து நடந்துகிட்ருக்கு. அருணாச்சல பிரதேசம், அஸ்ஸாம், சத்தீஸ்கர், குஜராத், ஹரியானா, மத்திய பிரதேசம், மணிப்பூர், ஒடிசா, ராஜஸ்தான், திரிபுரா, உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட், கோவா இந்த இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவினுடைய ஆட்சி வந்து நடந்துகிட்ருக்கு. இன்னொரு புறம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பாஜக கூட்டணி ஆட்சி எந்தெந்த ஸ்டேட்ஸ்லலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஆந்திர பிரதேஷ், பீகார், சிக்கிம், புதுச்சேரி, நாகாலாந்து, மகாராஷ்டிரா, மேகாலயா இந்த ஏழு மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணி ஆட்சி வந்து நடந்துகிட்ருக்கு. அப்போ வந்து பாஜக பாஜகவினுடைய கூட்டணி ஆட்சி அப்படின்னு பார்த்தோன்னா அதுவே வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது மாநிலங்களில் வந்து அவங்களுடைய ஆட்சி தான் வந்து நடக்குது. இப்போ பிற மாநிலங்கள் அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கிட்டோன்னா கர்நாடகா, தெலுங்கானா, ஹிமாச்சல பிரதேஷ் இந்த மூணு மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சி வந்து நடக்குது. இப்போ இதில் வந்து ஜார்க்கண்டில் எடுத்துக்கிட்டோன்னா காங்கிரஸ் மற்றும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியினுடைய கூட்டணி ஆட்சி வந்து நடக்குது. கேரளாவில் வந்து இடதுசாரி ஆட்சி வந்து நடக்குது. மிசோரமில் பார்த்தீங்கன்னா இஇசட்பிஎம் கட்சியினுடைய ஆட்சியும், பஞ்சாபில் ஆம் ஆத்மி கட்சியும், தமிழகத்தில் திமுக ஆட்சியும், மேற்கு வங்காளத்தில் மம்தா பானர்ஜியுடைய திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சியும் வந்து நடக்குது. ஜம்மு காஷ்மீரில் பார்த்தீங்கன்னா முதல்வர் உமர் அப்துல்லாவினுடைய தேசிய மாநாட்டு கட்சியினுடைய ஆட்சி வந்து நடந்துகிட்ருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு வருஷத்துக்கு பிறகு பாஜக அவங்களுடைய டெல்லியில் வந்து திரும்ப ஆட்சி அமைக்கிறாங்க. டெல்லி வந்து திரும்ப பிடிச்சிருக்காங்க. இது வந்து ஒட்டுமொத்தமாக வந்து பாஜக தொண்டர்களை வந்து மகிழ்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. நன்றி.